போதைப் பொருள் வழக்கில் அதிரடி ட்விஸ்ட். ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஐந்து பேரை ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய போலீஸ். நடந்தது என்ன, வாங்க பார்க்கலாம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
போதைப் பொருள் வழக்குல கைதான நடிகர் ஸ்ரீகாந்தை அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல்ல வைக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில ஸ்ரீகாந்தை அடுத்து நடிகர் krishnaவும் கைதாகி நீதிமன்ற காவல்ல இருக்காரு. நடிகர் krishna கூட போதைப் பொருள் சப்ளையரான கெவின் என்ற ஒரு நபரும் கைதாகினாரு. நடிகர் krishna வீட்டுல பல மணி நேரமா சோதனை நடந்தும் அங்க எந்த ஒரு தடயமும் காவல்துறைக்கும் கிடைக்கல. இந்த போதைப் பொருள் சப்ளையரான கெவினோட வீட்டுக்கு சோதனை மேற்கொள்ளும் போது அந்த அந்த போதைப் பொருள் சப்ளையரான கெவினோட வீட்டுல இருந்து கொக்கைன், மெத்தபெட்டமைன், எம்டிஎம்ஏ போன்ற இல்லீகல் ட்ரக்ஸ்லாம் போலீசாருக்கு கிடைச்சிருந்தது. இதன் அடிப்படையில போதை போதைப் பொருள் சப்ளையரான கெவினை அரெஸ்ட் பண்ணாங்க. சரி, krishna மேல என்ன தவறு இருக்கு, அவரை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, இவர் மேல மருத்துவ பரிசோதனை செஞ்சும் எந்த ஆதாரங்களும் கிடைக்கல. அதனால அறிவியல் பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு காவல்துறையினர் பண்ணியிருக்காங்க. அறிவியல் பரிசோதனை krishnaவுடைய மொபைல் போன், லேப்டாப்னு எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணியிருக்காங்க காவல்துறையினர். அந்த ஆய்வுல வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் இருந்திருக்கு. நண்பர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து தான் இந்த போதைப் பொருள் சப்ளைய பண்ணியிருக்காங்க. அதன் மூலமா தான் கெவின் என்கிற போதைப் பொருள் சப்ளையர் krishnaவுக்கு போதைப் பொருளை சப்ளை பண்ணியிருக்கிறது தெரிய வந்திருக்கு. அதன் அடிப்படையில தான் இப்ப krishna அவர்கள் நீதிமன்ற காவல்ல இருக்காரு. இப்ப இந்த போதைப் பொருள் விற்பனை வழக்குல ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஜாரா குமாமா என்கிற ஒரு பெண்ணை நார்காட்டிஸ்ட் கைது பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா இந்த போதைப் பொருள் வழக்குல இதுவரைக்கும் ஜாரா குமாமாவை சேர்த்து இருபத்தி ஐந்து பேரை கைது பண்ணியிருக்கிறதா காவல்துறை சார்பாக சொல்லப்படுது. ஆரம்பத்துல இந்த போதைப் பொருள் பத்தி சினிமா சினிமால போதைப் பொருள் கலாச்சாரம் பத்தி சுசித்ரா அவர்கள் சொல்லும் போது யாருமே நம்பல, அவங்கள பைத்தியம்னு சொன்னாங்க. இப்போ ரீசெண்டா vijay ஆண்டனி அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த போதைப் பொருள் கல்ச்சர் சினிமால அப்பவே இருக்கே, இப்பதான் தெரிய வருதா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த போதைப் பொருள் கல்ச்சர் ரொம்ப நாட்களா, நீண்ட நாட்களா தமிழ் சினிமா மட்டும் இல்லாம இந்திய சினிமாலே இருக்கக்கூடிய இந்த நிலையில இப்ப மட்டும் ஏன் இதை பெருசா பேசுறாங்க அப்படின்ற கேள்வி ஒரு தரப்பட்ட மக்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள் வழக்குல பெரிய பெரிய நடிகர்களும் பெரிய பெரிய நடிகைகளும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. vijay, kamal, அனிருத், நிறைய simbu, dhanush னு ஏகப்பட்ட நடிகர்களும் நடிகைகளும், kayadu lohar, தமன்னா, trisha, நயன்தாரா உள்ளிட்ட பல நடிகைகளும் கூட இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. அவங்க எல்லாரையுமே விட்டுட்டு எந்த பேக்ரவுண்டும் இல்லாத ஸ்ரீகாந்தையோ இல்ல krishnaவையோ ஏன் இப்ப கைது பண்ணி அவங்கள நீதிமன்ற காவல வைக்கணும் அப்படின்றது ஒரு தரப்பட்ட மக்களுடைய கேள்வியா இருக்கு. இதற்கு பிறகு இந்த பெரிய பெரிய நடிகர்கள் நடிகைகளுடைய பெயர் அடிபடுற இந்த வழக்குல அவங்கள கைது செய்வாங்களா, இல்ல அவங்க குறித்த விவரங்கள் ஏதாவது வெளியே வருமா, காவல்துறையினர் எந்தெந்த பெரிய நடிகர்கள் இதுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றத சொல்லுவாங்களா, இல்ல மற்ற கேஸ் மாதிரி ஜாஃபர் சாதிக் கேஸா இருக்கட்டும், இல்ல டாஸ்மார்க் வழக்கு போன்ற வழக்குகள் மாதிரி இதையும் மூடி மறைச்சிருவாங்களா அப்படின்றத நம்ம போக போக தான் பார்க்கணும். பெரிய பெரிய நடிகர்கள் பண்ற தப்பெல்லாம் விட்டுட்டு சின்ன நடிகர்களை மட்டும் டார்கெட் பண்றது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை அப்படின்றதான் பொதுமக்களினுடைய கருத்தா இருக்கு. இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட வழக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.